இட்லி தோசை ரைஸுக்கு சூப்பர் டேஸ்டி அண்ட் ஸ்பைசியாக கொத்தமல்லி தொக்கு செய்யலாமா? இது செய்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நான் ஒரு கட்டு அளவு கொத்தமல்லி இலைகள், ஒரு கைப்பிடி புதினா இலை ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போது வெறும் சட்டியில் புதினா கொத்தமல்லி ரெண்டையும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கிட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்து ஆறுனதுக்கப்புறமா அரைக்கணும். அரைக்கிறதுக்கு இந்த புளி ஊற வச்ச தண்ணியை மட்டும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா போதும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இந்த புளியை நல்லா கரைச்சி இதில் வந்து நம்ம அரைச்ச பவுடர் கூடவே அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு இதில் நம்ம கரைச்ச புளி கரைசலும் சேர்த்து இதில் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு இடித்து சேர்த்துட்டு இதுலேயே நம்ம அரைச்ச கொத்தமல்லி புதினா விழுது மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து சிம்லேயே வச்சு கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.